என் பிள்ளைக்கு கல்யாணம் நடத்தி வைக்கணும், அதை நடத்தி தாங்கன்னு கேட்டு வந்த மகன். உங்கள் உத்தரவு நேற்று முடிஞ்சு போச்சு, இன்றைக்கி உத்தரவு கிடையாது. நீங்கள் 4 நாள் உட்காருவே, 4 நாள் சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா? உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. கால் வந்துட்டுவானே. யாருக்குப்பா நடக்கணும்? பக்கத்தில் வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பையனுடைய மனதையும் சரி பண்ணணும், அவனுக்கு திருமண காலத்தையும் சரியாக்கி தரணும். ஆனால் இப்போ கிரகங்களால் சில குறைகள் இருந்ததெல்லாம் நீங்கி இப்போ நல்ல நேரங்களை எட்டி வந்திருக்கிற. அதனால் இன்னும் 60 நாட்களில் நல்ல காரியத்தை நடத்தி வெற்றியான அறிகுறியை தாரேன். வேறு என்ன வேணும்? அடுத்த உத்தரவில் அதை போய் பேசுவோம். கர்மசாமிக்கு பொம்பளை பிள்ளையுடைய வாழ்க்கை வேதனைப்பட்டு இருக்குது, அதை சீர்திருத்தி தாங்க ஐயான்னு கேட்டு வந்தவங்க. வழி விடுங்க, பின்னால் நிற்காங்க, வழி விடுங்க முதல்ல. வாமாங்க, கால் வந்துட்டு வாங்க. ஆமாம், வீட்டுக்காரன் எங்கே இருக்கான்? நீ எங்கே இருக்க? உட்கார். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போயிட்டு வா. என்னையா? அப்படியா அப்படியா அப்படியா? அவனுடைய வேலை பார்க்கக்கூடிய வருமானம், அவனுடைய சிந்தனை, அவனுடைய நட்பெல்லாம் உன் பக்கத்தில் இப்போ இல்லை. அதனால் மீண்டும் அவன் சேர்த்துக்கிடுவானா இல்லையாங்கிறது ஒரு சந்தேகத்துக்குரிய என்பவர்களாக இருக்குது. இப்போ அவன் வேணுமா வேண்டாமா? கால் வந்துட்டு வா. நீங்கள் எல்லாம் உட்காருங்க. அப்படி சொன்னாலோ அப்படியா? ஆ, ஓகே ஓகே. வேணும்னு சொல்லி பார்ப்போமே, சாமி சேர்த்து வைக்காரான்னு பார்ப்போம். என்ன, அவன் இருக்கிற மனநிலைகள் அவன் இரும்பாக இருக்கான், அவன் எப்படி திரும்புவான், இதுவரை அவன் சரியில்லையே அப்படிங்கிறது உன் உள்மனத்துக்குள்ளே இருக்குது. ஆனால் சாமி நினச்சா சேர்த்து வச்சுருவாரு, நம்ம வேணும்னு சொல்லுவோம், வேண்டாம்னு இந்த சபையில் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக அவன் சொல்லுதான். இதுதான் உண்மை. ஆனால் இவனுடைய ஆழ் மனதுலையும் அவன் கூட வாழ்க்கை ஓடாது, அவன் சரியானவன் கிடையாது அப்படிங்கிற ஒரு ரெக்கார்ட்ஸ், ஒரு ஜட்ஜ்மெண்ட் நீ எடுத்துட்ட. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. உங்கள் அப்பங்கிட்ட போய் சொல்லுவேன், என்கிட்ட சொல்ல முடியாது, போயிட்டு வா. ஓ வேண்டா தம்பி. அப்படியா? கரெக்ட். 62 நாட்கள் கால அவகாசம். அவனை திருத்ததுக்கு ஒரே ஒரு வாய்ப்பை கொடுப்போம், வர வைப்போம். பொறுமையாயிரு. 62 நாட்கள் அவகாசம், 3 முறை என்னைய பார்க்கணும். இந்த மாதிரி
உடம்புல அரிப்பு வந்து 5 வருஷமா சார்.
பக்கத்தில் வா, நீ தொடாத, அங்கே தள்ளிடு. அப்படியே உட்காந்துக்கோ. நான் விதிக்கிற இடத்த மட்டும் கண்ணை மூடிக்கிட்டு மனதால் சிந்தி. எஸ், அப்படி மெல்ல மெல்ல குறைஞ்சிரும். இது ரத்தத்தில் உள்ளதா வேறு எதுவும் கோளாறான ஒரு சிந்தனை இருக்குது. சரியானா? இது மனது சம்பந்தமான நோயும் இல்லை, மாந்திரிகமான பிரச்சனையும் இல்லை, இது ரத்தத்தில் உள்ள பிரச்சனை தான். ஆனால் இந்த கிரக அமைப்படி இவ்வளோ நாள் இது இருக்கணுங்கிற விதி இருந்திருக்கு. இப்போ நீங்கி போச்சு, சரியாயிரும். போயிட்டு வா. எஸ், ஓடு. விபூதி வேண்டாமா? அங்கே தள்ளி இருக்க வேண்டியதானே. திரை பூசியாச்சுப்பா. அப்படி இந்தா இந்த பணத்தை வை, பணம் வரும் போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமி, என் பிள்ளை என்னைய மீறி கல்யாணம் முடிச்சுக்கிடுது, அவள் வருவாளா வரமாட்டாளா அப்படின்னு ஒருத்தன் கேட்க வந்திருக்கான். எந்த பிள்ளைப்பா கல்யாணம் முடிச்சிருக்கோம் உன்னைய மீறி? கேட்குற கேள்வியை உணர்ந்து வரணும். உன்னைய மீறி யார் கல்யாணம் முடிச்சிருக்கா? டைவர்ஸ். உன்னைய மீறி கல்யாணம் நான் கேட்டேன், நான் என்ன பேசணும்னு தெரியுமா? என்னைய மீறி ஒரு பிள்ளை கல்யாணம் முடிச்சுக்கிடுது, அந்த பிள்ளை திரும்பி வருமா வராதா? நீ அந்த கேள்வியை கேட்ட. நீ டைவர்ஸ் ஆகி வேதனைப்பட்டு இருக்க, அடுத்த வாழ்க்கை எப்படிங்கிற கேள்வி நீ கேட்க வந்திருக்க. என்னையா ஆளு, நான் சொன்னதை புரிஞ்சு வாங்கய்யா. தகப்பனையும் தாயவும் மீறி ஒரு பொம்பளை பிள்ளை தலை கல்யாணம் முடிச்சுக்கிடுச்சு, அவள் திரும்பி வருவாளா வரமாட்டாளா என்பது கேள்வி. கால் வந்துட்டு வா. கேள்வியை சரியாக புரிந்து வாருங்கள். என்ன ஹே உட்காருங்க. ஒரே ஒரு கேள்வி உங்கள்கிட்ட நான் பதில் சொல்லணும். இப்போ அந்த பிள்ளை கல்யாணம் முடிச்சு குழந்தை உண்டாகக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்துட்டா. இப்பவும் அந்த பிள்ளைய அங்கேருந்து பிரித்து கொண்டு வந்துடணும்னு ஒரு முடிவு எடுத்தாச்சா? அப்படி வேணும் அப்படின்னு நீங்கள் முடிவு எடுக்கிறதுக்கு என்ன காரணம்? சமுதாய மானமரியாதை பெயருங்கிறதா? நம்மளை மீறி கல்யாணம் முடிச்சா அவள் வாழக்கூடாதுங்கிற ஒரு வைராக்கியமா? அப்படி இல்லை நம்ம பிள்ளை நம்ம இஷ்டப்படி தான் வாழணுங்கிற எண்ணமா? இந்த மூணுல எது?
அவன் சரியில்லை சாமி, அதான் அவன் சரியில்லை சாமி, அதான்.
அவன் சரியில்லை, ஆனால் அவனுக்கு அவன் சரியா இருக்காள. கால் வந்துட்டு வாங்க. உங்கள் கேள்வியில் தான் உங்களுடைய பலனும் பதிலும் இருக்கிறது. உங்கள் கேள்வியில் தான் உங்கள் பலனும் பதிலும் இருக்கிறது. வரலாம். அவனை அவ புரிகின்ற நேரம் வந்து விட்டது. அவனை அவள் புரிகின்ற நேரம் வந்து விட்டது. ஆகையினால் 2.75 மாதத்தில் மாற்றமாய் உன்னை தேடி வருவாள் உன் பிள்ளை. புரியுதா? ஜெயிச்சு தாரேன். நல்லா இருங்க.
இந்தாப்பா நல்லா நடக்கும். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு சென்னை மாநகர் நான் நடத்துகிற தொழிலில் முடக்கமாகி வருமானம் குறைஞ்சி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு ஒருத்தன் கேட்கான். யார் யாது? ஏய், உன்னை வேறு அடையாளத்தில் கூப்பிடுவேன். முண்டிக்கிட்டு வந்தாலும் ஷேட்டு இருக்கு. அங்கே நில், அங்கே நில், அங்கே நில். என்ன விஷயம்? என்ன தொழில்?
வியாபாரம் பண்ணுறேன் ஐயா, பழ வியாபாரம்.
என்ன வியாபாரம்? பழைய வியாபாரம். கால் வந்துட்டு வா, உட்காரலாம். பக்கத்தில் வந்து உட்காரலாம். இப்போ பக்கத்தில் வந்து உட்காரலாம். நீ தான் நான் கேட்ட கேள்விக்கு உரியவள் என்பது வரை என்னை யாரும் பக்கத்தில் நெருங்கக்கூடாது. அதுதான் என் லட்சியம். வா பக்கத்தில். என்னடா ஜபா, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நீ வியாபாரத்துக்கு வந்து நிற்கிற இடத்துல ஒரு பெரிய கோயில் ஒன்று இருக்குது, இருக்கா? ஆனால் இப்போ ஒரு 3 மாதமாக அந்த வியாபாரத்தில் தடையும் பணம் பற்றாக்குறையும் ஒன்று அங்கே நிற்கக்கூடாது நடத்தக்கூடாதுங்கிற ஒரு இடைஞ்சலும் நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா?
ஆமாம் ஐயா.
கால் வந்துட்டு வா. நான் கேட்ட கேள்விக்கு உண்மையாக வந்து உட்கார்ந்தா அவங்க ரகசியம் அனைத்தும் எனக்கு வரும். தப்பாக வந்து உட்கார்ந்தா நீயும் பொய் நானும் பொய். அப்போ நான் பொய்யா இருக்க விரும்பலல்ல? உண்மையா இல்லையா?
பக்கத்துல வாங்க.
உன்னுடைய வியாபாரத்தை சரியாக்கி தந்துடுறேன், யாரையும் இடைஞ்சல்லாமல் நடத்தி தரேன். உன் பிள்ளைய பற்றி ஒரே கேள்வி கேளு.
எனக்கு குழந்தைங்க இல்லையா?
எடுத்து வளர்க்கறதுக்கு விரும்புதியா?
என்னங்க ஐயா?
இந்த அப்படி ஒரு பிள்ளை போல் ஒருவன் வருவான், வெற்றி உண்டு, நடத்தி தரேன். கர்மசாமிக்கு உடம்புல அறுவை சிகிச்சை நடத்தி வேதனை நடந்து கொண்டிருக்கிறது, எப்பொழுது தீர்ப்பு என்று கேட்கிறான் ஒருவன். என்னடா அறுவை சிகிச்சை? மெல்லவா, இன்னொரு ஆபரேஷனுக்கு இடைஞ்சல் பண்ணாவா? என்ன ஆபரேஷன்? கால் வந்துட்டு வா. நல்ல இல்லை, உன் மனசு இன்னும் கொடுக்கல அங்கே.
காலைல விழுந்துட்டாங்க.
அப்படியா? அவனுக்கு வரலாம். தர்கா கபச்சா கஜகபா ஹூஸ். நீயே கேட்டுக்கலாம். 2 வாரம் என்ன வேணும்?
குழந்தைக்கும் ஆபரேஷன், தாய்க்கும் குழந்தைக்கும் ஆப்ரேஷன்,
ஆ, புரியல.
தாய்க்கும் குழந்தைக்கும் கப்பாத்தில் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க.
உன் பிள்ளைக்கா?
பிள்ளைக்கும் மனைவிக்கும்.
அதுவும் தலையில் தானா?
ஆமாங்க ஐயா. வீட்டை விட்டு வெளியே வந்துட்டு வாடகை வீட்டுக்கு வந்துட்டேன். குழந்தைக்கு
கண்ண மூடி உட்கார். சனி பகவானுடைய காலத்தின் சுழற்சியால் இந்த நிலைகள் நடந்திருக்கு. இதில் மாந்திரிக ஈடுபாடுகள் எதுவும் உண்டுமா அப்படிங்கிற ஒரு சில எண்ணம் உன் உள்ளத்தில் ஓடுது. உண்மையா இல்லையா?
கண்டிப்பாக.
நடந்தது உண்மை. அதுக்குரிய அறிகுறிகளும் பார்த்திருக்கிறாய், அடையாள பொருள்களும் எடுத்திருக்கிறாய். கால் ஒன்று வரலாம்.
வரலாம். அப்படியா? ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி வெற்றியாக்கி தரேன். வேறு என்னடா வேணும்?
அவ்வளோதாங்க ஐயா. அந்த வீட்டுக்கு போக முடியல, அந்த வீட்டுக்கு போக முடியல.
காப்பாற்றி தரேன். இப்போ போகக்கூடாது, என்னையை பார்க்காம போகண்டா. அடுத்து வார வெளி போய் அடுத்த வழி என்னை வந்து பார். போ. கர்மசாமிக்கு பணம் பெருசாக கிடைக்கும்னு கெட்டினேன், என் கெட்டின பணம் தான் வேஸ்ட்டாக போச்சு பாரு, எந்த வருமானம் வரலன்னு ஒருத்தன் கேட்குறான். யாருப்பா அது? பணத்தை ஒரு இடத்தில் கொடுத்து இழந்து ஏமாந்தவன். பண விஷயமா ஏமாந்தது யாரு? வேலைக்கு கட்டிருக்கியா அல்லது செட்மெண்ட்டில் கட்டினியா? எதில் கட்டின? உங்களை கூப்பிடல சாமி. பண விஷயமா பைசில் 1, பைசில் 2, பைசில் 3. சென்னை திருவள்ளூர். சென்னை நிற்கலாம், அங்கிட்டு போயிடாதீங்க. கால் வந்துட்டு வரலாம். யாருங்க இப்போ யோசனை பண்ணி வருவாங்க பாரு, வருவாங்க வருவாங்க, எனக்கு தெரியும். யார் போயிட்டா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாடா தம்பி. பணம் கொடுத்து ஏமாந்தது யாரு? வா. என்னப்பா வேணும் உனக்கு?
ஐயா, கவர்மெண்ட்டில் கோரை போட்டிருக்கோம் ஐயா. செஞ்சி அகரம் பேரவுண்டு ரெண்டு ஏரியில் கோரை போட்டிருக்கோம் ஐயா.
எத்தனை லட்சம்?
பேப்பர் செலான் போட்டிருக்கோம் ஐயா.
11 லட்சம். முதல்ல காது கேட்கலையோ? சொல்லியா? கவர்மெண்ட்டு
இது ரெண்டுத்துலேயும் செலான் போட்டிருக்கோம் ஐயா. கவர்மெண்ட்டில் எப்படி பண்ணலாம், இல்லை இது ரெண்டுத்துலேயும் எதில் இறங்கலாம்னு கேட்டுன்னு போகணும் வந்தேன் ஐயா. செஞ்சி அகரம் பேரவுண்டு ரெண்டுமே ஏரிங்க ஐயா. கோரை சம்மந்தமாக.
கெமிக்கல் லேபரேட்டரி ஒன்று, இன்னொன்று
ஆமாங்க. இன்னொன்று இது வந்து பேரவுண்டூர் ஐயா, இது வந்து செஞ்சி அகரம் ஐயா. ரெண்டும் வேறு வேறு ஏரியா ஐயா. இது கோரை நான் அந்த ஃபீல்டில் தான் ஒர்க் பண்ணுறேன். எங்கள் சாரும் நானும் சேர்ந்து பண்ணலான்னு இருக்கோங்க.
எவ்வளோ ரூபா முதலீடு அது வருது?
இது 20 லட்ச ரூபா அந்த மாதிரி வருங்க ஐயா.
அப்படியா? 1 2 3 4 5 6. இவங்க இப்போ உன்கிட்ட பேச்சுவார்த்தையில் இருக்காங்க இல்லையா இந்த கம்பெனி?
ஆமாங்க, ரெண்டு பேருமே என்னோடய ஃப்ரெண்டு தாங்க ஐயா. அவங்க பேரில் போட்டது தாங்க ஐயா இது. எங்கள் ஏரி சரிங்க, பின்னாடி இருக்கு.
இதை நடத்து. என்ன? ஆ, வேறு என்னப்பா செய்யணும்?
சரிங்க ஐயா. திருமணம் இந்த வருஷத்தில் நடக்கும்னு போன வாட்டி சொன்னீங்க ஐயா.
ஆமாம்.
வர அலையன்ஸ் எல்லாமே ஏமாத்துற மாதிரி இருக்கு ஐயா. மேட்ரிமோனி அதெல்லாம்
இல்லைடா, ஒரு ஜாதகம் உனக்கு ஒழுங்காக வந்திருக்கு, கல்யாணம் நடத்தி தரேன், வெற்றியாக நடக்கும்.
ஐயா. பேர் எந்த ஊர், எப்படி எந்த இடத்துல இருக்கும்?
பேரை கேட்க வேண்டாம், நல்ல மனைவியை தரேன். போ, சந்தோஷமாக இருக்கு. கருப்பசாமிக்கு பணத்தை இழந்தது யாருமா? வாமா உட்காருமா. இவ்வளோ நேரம் ஆயிருக்கியா அவள் யோசனை நீ வர. அப்புறம் நம்ம கூப்பிட்டது தப்புன்னு ஒருத்தன் நினச்சோம்னா எனக்கு எவ்வளோ எரிச்சல் வரும், புரியுதா? வாங்க. என்னடா பரமேஸ்வரா, நான் சொன்ன தப்பா நீ?
உன் பணத்தை வாங்கி தந்தால் போதுமா? வேற என்ன வேணும்?
என் பையனுக்கு வேலை நிரந்தரமாக வேலை.
உன் பையனுக்கு நிரந்தரமான வேலை கிடைக்க 6 மாதங்கள் ஆகும். அந்த வேலையும் வாங்கி தரேன். உன் பணத்தில் முதல்ல 3 லட்சம் தருவான். போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமி, நான் நடத்துகிற தொழிலையும் பிரச்சனை இருக்குது. எனக்கு மனைவி போல் ஒருத்தி இருக்கா, அவள் வாழ்க்கையிலையும் குழப்பம் இருக்குது. இது ரெண்டுக்கும் எனக்கு விளக்கம் வேணும்னு ஒருத்தன் கேட்டு வந்திருக்கான். யாருப்பா? ஆ வாடா தம்பி. மனைவி போல் ஒருத்தி இருக்காளாம்ல, அது யாருடா?
ரெண்டு தான்.
ஃப்ரெண்டு. டே ஃப்ரெண்டா நைட் ஃப்ரெண்டா? சரி, கால் வந்துட்டு வா. தப்பாக நினைக்காதீங்கப்பா. ஏன்ப்பா தப்பாக நினைக்கிய? இன்னொருத்தனை கால் வந்துட்டு வா. அண்ணன் சிரிக்காம பாரியா, ஒளிஞ்சு நின்றுக்கிட்டு. சரி சரி. என்னடா தொழில் பார்க்க தம்பி?
நான் ஆட்டோ ஓட்டுறேன்.
பக்கத்தில் வா.
ஆட்டோ ஓட்டுறேன்.
ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிருக்கியா? அப்படியா, போயிருக்கியா?
சொல்லுங்க போயிருக்கேன்.
அங்கே ஏதாவது தாய்த்து ஏதோ அடையாளம் இதுக்கு முன்னால் வாங்கியிருக்கியாடா?
இல்லை, எதுவும்
ஆ சரி. ஆஞ்சநேயர் சம்மந்தமான ஒரு அடையாள பொருள் உன் வீட்டில் இருக்குது. இப்போதைக்கு ஓராண்டு காலங்களாக உன் தொழிலில் நஷ்டமும் மன வருத்தமும் நடக்கு. கடன்கள் மாட்டப்பட்டிருக்கு. வீட்டுக்குள்ள மனவேதனையும் குழப்பமும் இருக்குது. இவைகளெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்குரிய தெளிவு என்ன என்பது ஒரு கேள்வி.
இல்லை.
இப்போ நீ பழகிருக்கிற அவளை வாழ்க்கை முழுக்க காப்பாற்ற வேண்டியது நீந்தாம்ங்கிற ஒரு தளபதியும் இருக்குது. அதுக்கு ஒரு வழியும் வகுத்து உன் தொழிலையும் நல்லாக்கி தரேன். வேற என்னடா வேணும்?
என் மனைவி என் பிள்ளைங்க நல்லா இருக்கும்.
கால் வந்துட்டு வா. அப்போ அந்த ஓமை உருவை என்ன செய்யலாம்?
அவன் ஃப்ரெண்டை கூட இது பண்ணி பேச்சுவார்த்தை வந்து ஆனால் எனக்கு என் மனைவி என் பிள்ளைங்க மட்டும்
கண்ண மூடு. வருவியா? இந்தா வாரம்ட்டா. உன் மனைவி மக்கள் சேரும், எல்லாம் வெற்றியாக நடக்கும்.
எதுனா.
உன் ஃப்ரெண்டு உன்னை விட்டு நீங்குவாள். ஓடிப்போ. கருப்பசாமிக்கு. ஆமாம். என்ன சரிண்ணா? 400 கிராம் சாப்பாடு. என்னடா 200 கிராம் புரோட்டா 200 ரூபா சோறு சாப்பிட்லாம். 400 கிராம் சோறு 450 கிராம் புரோட்டா சாப்பிட முடியுமாடா? அது நடக்காது. என்னப்பா ஒன்று சொல்ல முடியுங்க? இதே கேள்வியை இன்னும் 2 பேரும் கேட்க வந்திருக்காங்க. ஒரு பொம்பளையும் ஒரு ஆம்பளையும். ஆ கால் வந்துட்டு வரலாம். நாட்டில் ஃப்ரெண்ட்ஷிப்பு தான் நிறைய அதிகம் பொண்டாட்டி புருஷனை விட. காலத்தை வென்றவன் நீ. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. ரெண்டு பேருமே விடுங்க, ரெண்டு பேரும் தானே வந்திருக்கிய. என்னண்ணே உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பக்கத்தில் தொழிலையும் நஷ்டம் இருக்குது, கொஞ்சம் கடன்களும் மனவேதனையும் இருக்குது. அதை சரி பண்ணி தரணும். வேறு என்னடா வேணும்?
ஏற்கனவே நான் பெரிய தொழில் நல்லா பண்ணிட்டு இருந்தேன். அதே தொழில் இந்த சினிமா இண்டஸ்ட்ரி.
அதே தொழில் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள உனக்கு போட்டியும் பொறாமையும் நிறைய இருக்குடா.
ஆமாம் சார்,
அதனால் ஆர்ட் டைரக்ஷன் ஒரு பக்கம் இருந்தாலும் அதுலேயே அடிஷனலாக ப்ரொடக்ஷனில் கொஞ்சம் தலையிடலாமாங்கிற சிந்தனை உனக்கு வரும்.
ஆமாம் சார், ஆமாம்
வருதா? அதுக்கும் ஒரு ஆர்டரை வாங்கி ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்குற மாதிரி வழி பண்ணி தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வா. உடம்பு குறையும், 2-3 தானே காலில் விழுங்க. உடற்பயிற்சியும் அது இறைவனுடைய தொழுகையும். என்ன, உன் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன், ஒரு நோயாளி படுத்திருக்கான, அது யார்? கை கால் சரியாக உருப்படலையா? அப்படியா? அவனுடைய நிலை சரியாகுமான்னு பார்த்தேன். இன்னும் ஓராண்டு காலத்துக்கு அவன் அப்படி தான் இருப்பான். அதனால் சீர் பண்ணித்தாரேன். உனக்கும் கடன்கள் இருக்குது, தெளிவு பண்ணித்தாரேன். இந்தா.
என் பையனை கொஞ்சம் சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேன்.
அப்படியா? பக்கத்தில் வா.
பையன் செகண்ட் இயர் படிக்கிறான்.
அறகுறையான மனநிலைகளில் அவதிப்படுகிறாய். இந்தா உன் பிள்ளையை சரி பண்ணித்தாரேன். சரி பண்ணினாலும் உன்னை புரிந்து உனக்கு உதவ மாட்டான். அவன் மனதை சீர்திருத்தி வெற்றியாக்கி தாரேன். நல்லா இருக்கும்.
சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேன்றான் சாமி.
சீர்திருத்தி தாரேன்னு சொல்லிட்டேன். உத்தரவு முடிஞ்சு வச்சு அதுக்கிட்ட நீங்கள் பார்த்துக்காங்க போங்க.
இது நீங்கள் இது நாங்கள் கொடுத்தல, இது எப்போ வருது?
தெரியும் சார்.
அமாவாசை டைமில்.
அதெல்லாம் பிறகு யார்கிட்டயே கேளுமா, என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்க நீ. மகாசக்தி கருப்பசாமிக்கு. கருப்பசாமி கோர்ட்டில் கேஸ் யாருக்குப்பா? இன்னொரு ஆள் கோர்ட்டில் கேஸ் உள்ளவங்க இருக்காங்களா? யார்? நீதிமன்றத்தில் வழக்கு யாருப்பா? வாங்க, யாரு வர்றாங்கன்னா வாரம்னு சொல்லிட்டு வாயா. கால் வந்துட்டு வாப்பா நீ. நீதிமன்றத்தில் என்னம்மா வழக்கு உனக்கு? யார் இது? உங்கள் துணைவியார். வாங்க, கால் வந்துட்டு வாங்க. 2 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் நின்றுட்டு வாங்க வாங்கன்னு சொன்னால் எங்கேருந்து வர? நீங்கள் யார்? நீங்கள் நான் தான். கரெக்டு தான். உங்களுக்கு நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கா? என்ன கேஸு? எஸ். கால் வந்துட்டு வாங்க 3 வரும். உட்காருக்கா? உட்கார முடியாது, நில்லுக்கா.
அப்படியா? சரி, ஓகே, கால் வந்துட்டு வரலாம். ஒய்யார கொண்டையிலே தாழம் பூவாம். அதுக்கு அடுத்து பாட்டை நீங்கள் போட்டு கேட்டுக்காங்க. தூக்கு தூக்கி படத்தில் உள்ள பாட்டு நான் பாட முடியாது. அதன் உள்ளே இருக்குமாம் இரும்பேனுமாம், இதை மெய்யாய் உணர்ந்தவனே புத்திமானா. அவ்வளோதான் தெரியும். பாக்கி எல்லாரும் பாட்டு போட்டு கேட்டுருக்காங்க. என்ன, உன்னுடைய ஆத்மாவை அறிந்து பார்த்தேன். உன் ஜாதகத்தில் திரிகோண பாதையில் களத்திர தோஷம். அதுதான் உன் தாலியை களத்திர தோஷமாகவும் இருந்துச்சு. களத்திர தோஷமும் மாங்கல்யத்தை களத்துகிற தோஷமுமாக இருந்திருக்கு. முதல்லையே நீங்கள் ஜாதகத்தை ஆராய்ந்து பார்க்காமல் அந்த கல்யாணத்தை நீங்கள் முடிச்சிட்டீங்க. அவங்களுடைய நெருக்கல், நமக்கும் நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சிடணுமேங்கிற ஒரு ஆவல், இந்த ரெண்டும் உங்களுடைய கண்களை மறைத்தது. அதான் பெரியோர்கள் சொல்லுவான், சினத்தில் இருப்பவனுக்கு சிந்தனை இருக்காது, ஆசையிலே மிதப்பவனுக்கு அறிவு தெளிவாகாது. புரியுதா? அன்னைக்கு ஆசை, கல்யாணம் முடிக்கணுங்கிற பேராசை, அவ எப்படிப்பட்டவாங்கிற கேரக்டர் தெரியல, அந்த குடும்பம் தெரியல. அதனால் நீங்கள் கல்யாணத்தை முடிச்சு அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதை துண்டித்து விடுவதே மிகவும் சரி. அது நீதி இல்லை. கால் ஒன்று வரலாம். நம்ம அவனு சொல்ல மாட்டேங்க. அது மட்டும் இல்லை, 2 தலைமுறைகளுக்கு முன்னால் உன்னுடைய முன்னோர்களில் 3 பெண்களோடு வாழ்ந்த பெரியவர் உண்டு ஒருத்தர். தெரியுமா உனக்கு? கேள்விப்பட்டிருக்கியா? அதில் ஒரு பாவத்தின் அடிப்படையில் அவனே வந்து மறுபிறவியாக பிறந்தவன் தான் இந்த மகன். இந்த பிறவியில் அவன் 2 பொண்டாட்டியை விடாது வாழ வேண்டாமா? அதனால் ஒருத்தியை கட்டி அவதியப்பட்டு துற தூக்கிட்டு இப்போ இன்னொரு பொண்டாட்டியை கட்டி வாழ போகிறான். கால் வந்துட்டுவான். நம்ம சொன்ன எவன்டா கேட்க என்ன? இந்தா மகனே, இந்த வழக்கில் நீங்கள் ஜெயிச்சு வருவீங்க. யாருக்கும் பண நஷ்டம் இல்லாமல் மன நஷ்டம் இல்லாமல் அற்புதமான அண்டர்ஸ்டாண்டிங்கில் அதுக்கு தீர்ப்பை வாங்கி தரேன். வெற்றியாக்கி உங்களை வாழ வச்சு தரேன். வேறு என்னடா வேணும்?
ஏன்னா பிஸ்னஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணணும், தொழில்.
பிஸ்னஸை பற்றி இப்போ பேசுறதுக்கு இன்றைக்கி உத்தரவு இல்லை, அடுத்த உத்தரவில் பேசுவோம். நல்லா இருங்க செல்லுங்களா. வாமா சொத்து கேசு, கால் வந்துட்டு வாமா. வாப்பா, ஏப்பா, தாப்பா.
அடுத்து குழந்தை சம்மந்தமாக கேட்டு வந்தவங்க யாருப்பா? அண்ணா நுழைஞ்சுவானே நுழைஞ்சுவானே. அண்ணாச்சி வணக்கம். கால் வந்துட்டோம் கால் வந்துட்டோம். அப்படி நிடுக்கா அப்படி நின்னுக்கா. யாருக்கு பிள்ளை வேணும்? மருமகள். ஏன் உன் பையனுக்கு சின்ன மகனுக்கு வேணும்னு கேட்க மாட்டியோ? என்னப்பா அறிவு, நம்ம சொன்னால் எவன்டா கேட்கான். சின்ன பையன் அவனுக்கு என்னத்துக்கு கல்யாணம் முடிச்சு வச்ச? சின்ன பையனுக்கு வயசுக்கு வந்து தானே கல்யாணம் முடிச்சு வச்ச, பின்ன அவன் சின்ன பையன்? உனக்கு சின்ன மகன். விவரமாக சொல்லப்பா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. சரி, பையன் என்னமெல்லாம் குடிப்பான்? டீ காப்பியெல்லாம் குடிப்பான். குவாலிட்டியான பீர் என்ன ரேட்டுடா? உன்னைத்தான் கேட்டேன். உனக்கு தெரியும்னு சொன்னால் நீ குடிப்பியோன்னு கேட்டுருவோன்னு சந்திரமாக பறிச்சதை பேமோனே. ஒரு காலத்தில் குடித்தது உண்மைதான், ஆனால் இப்போ தொட மாட்டோம். ஆ அப்படி சொல்லு. இன்னொரு கால் வந்துட்டு வா. மண்ணில் மிதிக்காத பாதங்கள் ஏதடா? உண்மையா இல்லையா? கதிர் ஒளியை காணாத கண்கள் உண்டா? கிடையாது. ஏன் கேட்க நம்ம சொன்னா? மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? ராஜா அழகர் மலை அழகா தங்க சினை அழகா. உட்காருங்கோ. எனக்கா நல்லா இருக்கீங்களா? இந்த சொத்துக்க.